Hello friends, welcome to Varnika Bagya channel. 2015ஆம் ஆண்டு டிமாண்டி காலனின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட் ஆனிச்சு. இந்த படம் சென்னையில் உள்ள டிமாண்டி காலனியில் நடந்த உண்மை சம்பவத்தை மையமாக வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் பேயாக மாறி பழிவாங்கும் ஜான் டிமாண்டே என்பவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் என்ன ஆனார் என்பது பற்றி இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஜய் ஞானமுத்து இயக்கத்தில் 2015ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன படம் தான் டிமாண்டி காலனி. இந்த படத்தில் அருள்நிதி, ரமேஷ் திலக், சனந்த், எம்.எஸ். பாஸ்கர், சிங்கம்புலி, மதுமிதா உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். இந்த படம் ஒரு ஹாரர் மூவி. ராகவன், சஜித், விமல், சீனிவாசன் ஆகிய நான்கு ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாள் பேய் நடமாட்டம் இருப்பதாக சொல்லப்படும் டிமாண்டி காலனியில் உள்ள ஒரு பாழடைஞ்ச பங்களாவிற்கு போகிறாங்க. அங்கே சில சம்பவங்கள் நடக்குது. அங்கிருந்து வெளியில் வரும்போது ஒரு தங்க சங்கிலியையும் எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. அந்த சங்கிலிக்கு பின்னால் ஒரு கதையே இருக்குது. அதாவது போர்ச்சுகீசிய வணிகரான டிமாண்டே பிரபு சென்னையில் வசித்து வருகிறார். அவரது மனைவிக்கு மனநிலை சரியில்லாமல் இருக்குது. இந்த நிலையில் டிமாண்டே கல்கத்தா போகும்போது அவரது மனைவியை யாரோ பலாத்காரம் செய்து கர்ப்பமாக்கி விடுகின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த டிமாண்டி பிரபு வீட்டில் இருக்கும் பணியாளர்களை எல்லாம் சுட்டு தள்ளுறாரு. ஊர் மக்கள் திரண்டு வந்து அந்த மாளிகைக்கு தீ வைத்து கொளுத்திடுறாங்க. இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த மாளிகைக்கு செல்பவர்கள் இறந்து போகிறாங்க. டிமாண்டே பிரபுவின் மனைவி வைத்திருந்த சங்கிலியில் அவர்களது பேய் இருக்குது. அந்த சங்கிலியை தான் அந்த நண்பர்கள் எடுத்துகிட்டு வராங்க. இதற்கு பிறகு என்ன நடக்குது என்பதுதான் மீதி கதை. இந்த படத்தில் சொல்லப்படும் டிமாண்டே பிரபுவின் கதையில் சில சம்பவங்கள் உண்மையாக இருந்தாலும் பல சம்பவங்கள் கற்பனையாக இருந்தது. ஆனால் டிமாண்டே பிரபுவின் வாழ்க்கை மிகுந்த துயரமாக இருந்தது என்பதில் சந்தேகமில்லை. டிமாண்டே பிரபுவின் முழு பெயர் ஜான் டிமாண்டே. போர்ச்சுகலை பின்னணியாக கொண்ட ஜான் டிமாண்டே 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் புதுச்சேரியிலிருந்து சென்னைக்கு வந்தார். சென்னையில் கைக்குட்டைகளை ஏற்றுமதி செய்யும் சிறிய வர்த்தகராக வாழ்க்கையை தொடங்கியவர் விரைவிலேயே மிகப்பெரிய தொழில் அதிபராகிவிட்டார். சென்னையின் வரலாற்றை தொடர்ந்து எழுதி வந்த வரலாற்று ஆசிரியரான எஸ். முத்தையா தன் கட்டுரை பக்கத்தில் ஜான் டிமாண்டே பற்றியும் எழுதியிருக்கிறார். சென்னையில் பிரான்சிஸ் லவுட்டர் அண்ட் கோ என்ற நிறுவனம் 1777இல் துவங்கப்பட்டது. இந்த நிறுவனத்தில் ஜார்ஜ் அர்பன்னாட் என்பவர் 1800இல் இணைந்தார். இதற்கு பிறகு இந்த நிறுவனம் லாதூர் அர்பன்னாட் அண்ட் கோ என்று மாறியது. 1808இல் டிமாண்டே இந்த நிறுவனத்தில் சேர்ந்தார். இந்நிலையில் லாத்தூர் 1810இல் இந்த நிறுவனத்திலிருந்து விலகி ஓய்வு பெற்றார். லாத்தூர் ஓய்வு பெற்றதும் அவரது பங்குகளை வாங்கினார் டிமாண்டே. இதற்கு பிறகு அந்த நிறுவனத்தின் பெயர் Arbuthnot Demonte and Co என்று மாறியது. Arbuthnot Demonte and Co நிறுவனம் விரைவிலே மிகப்பெரிய நிறுவனமானது. டிமாண்டே தான் சம்பாதித்த பணத்தை எல்லாம் சென்னையில் நிலமாக வாங்கி குவித்தார். அதில் ஒரு சொத்து தான் 105 ஏக்கர் பரப்பளவுள்ள மோபரிஸ் கார்டன். தற்போதைய டிடிகே சாலையும் சேமியர் சாலையும் சந்திக்கும் பகுதியின் இருபுறங்களிலும் இருந்த இடம்தான் இது. இந்த தோட்டத்திற்குள் தான் அவரது வீடும் அமைந்திருக்கிறது. எழும்பூரில் தற்போது போலீஸ் ஆபீசர் மெஸ் இருக்கும் பகுதியிலும் கோவளத்திலும் கூட நிலங்களை வாங்கி போட்டிருந்தார் டிமாண்டே. டிமாண்டேயிடம் ஏகப்பட்ட பணம் இருந்தாலும் அவருடைய வாழ்க்கை பெரும் துயரம் மிகுந்ததாக இருந்தது. அவருடைய மனைவி மேரி பில்டர்பெக் ஜெர்மனியை பூர்வீகமாக கொண்டவர். குழந்தை பிறந்த போதுதான் மேரியின் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் என கருதப்படுகிறது. அதனால் அவர்களுக்கு பிறந்த மகனான கிறிஸ்டோபர் பில்டர்பெக்கை வளர்ப்பதற்காக ஜெர்மனியில் வசித்த மேரியின் பெற்றோரிடம் அனுப்பி வைத்தார்கள்.
மனநலம் பாதிக்கப்பட்டிருந்த மேரியை கோவளத்தில் ஒரு வீட்டில் வைத்து பார்த்து கொண்டார் டிமாண்டே. தன் மனைவி வணங்குவதற்காகவே கோவளத்தில் உத்திரியா மாதா கோவில் ஒன்றை கட்டினார். ஜெர்மனியில் வளர்ந்த கிறிஸ்டோபர் தனக்கு 1816ஆம் ஆண்டில் 22 வயதான போதுதான் சென்னைக்கு வந்து தன் தந்தையுடன் சேர்ந்து கொள்ள விரும்பினார். ஜெர்மனியில் கப்பலில் ஏறுவதற்கு முதல் நாள் கிறிஸ்டோபர் கொல்லப்பட்டார். சிலர் கப்பலில் நடந்த ஒரு சண்டையில் அவர் கொல்லப்பட்டதாக சொல்கிறார்கள். அவரது சடலம் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. உச்சக்கட்ட துயரில் இருந்த டிமாண்டே கோவளத்தில் இருந்த தேவாலயத்தில் தன் மகனின் சடலத்தை அடக்கம் செய்தார். புத்திர சோகத்தில் ஆழ்ந்து கொண்டிருந்த ஜான் டிமாண்டே 5 ஆண்டுகளுக்கு பிறகு தனது 56வது வயதில், அதாவது 1821இல் இறந்து போக அவருடைய சடலமும் மகன் புதைக்கப்பட்ட இடத்தின் அருகிலே அடக்கம் செய்யப்பட்டது. டிமாண்டி காலனி படத்தில் டிமாண்டே தன் மனைவியை கொல்வதாக காட்டினாலும் உண்மையில் டிமாண்டே இறந்த பிறகும் அவர் சில ஆண்டுகள் மேரி வாழ்ந்தார். அவர் இறந்த பிறகு அவரது சடலமும் கோவளத்திலே கணவருக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. மனைவி மனநலம் பாதிக்கப்பட்டதாக இருந்ததால் டிமாண்டே உயிரோடு இருக்கும் போதே தன் சொத்துக்கள் குறித்து உயில் ஒன்றை எழுதி வைத்தார். அவரது பெரும்பகுதி சொத்துக்கள் மயிலை பேராயத்திற்கு எழுதி வைக்கப்பட்டது. அப்படித்தான் மௌபரிஸ் கார்டன் பகுதியை டிமாண்டே காலனியாக மயிலாப்பூர் தேவாலயம் உருவாக்கியது என்கிறார் எஸ். முத்தையா. 1960களில் சரியான சதுர வடிவில் இடங்கள் பிரிக்கப்பட்டு அழகான சிறிய வீடுகள் கட்டப்பட்டன. அதில் இசன் குழுமத்தைச் சேர்ந்த பணியாளர்கள் குடியிருந்தனர். ஆனால் விரைவிலேயே அந்த வீடுகளில் இருந்து அவர்கள் காலி செய்துவிட்டனர். பிறகு அந்த வீடுகள் பாழடைய ஆரம்பித்தன. இந்த வீடுகளின் பாழடைந்த தோற்றமே டிமாண்டி காலனி படத்தின் கதைக்கு ஒரு உத்வேகமாக இருந்திருக்கலாம். இப்போது செயின்ட் மேரி சாலையில் டிடிகே சாலையின் கிழக்கு பகுதியில் இருக்கிறது டிமாண்டி காலனி. அந்த இடத்தை தேடி இப்போது யார் சென்றாலும் ஏமாற்றமே மிஞ்சும். டிமாண்டி காலனி என்ற பெயர் பலகை கூட தற்போது சிதைக்கப்பட்டிருக்கிறது. பெரிய அளவில் கட்டுமான பணிகள் நடந்து வருகிறது. அப்படியானால் அர்பட்நாட் டிமாண்டே அன்கோ என்ன ஆனது? டிமாண்டே மறைவுக்கு பிறகு அந்த நிறுவனம் அர்பட்நாட் அன்கோ ஆக மாறியது. 1960இல் இந்த நிறுவனம் முழுமையாக திவாலானது. தற்போது 2024ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி டிமாண்டி காலனி படத்தின் இரண்டாம் பாகமும் வெளியாகி வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிமாண்டி காலனி பற்றியும் அதில் வாழ்ந்த டிமாண்டே பற்றியும் போதுமான அளவு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.